ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? தீபாவளி ஸ்வீட்னாலே எவ்வளோ ஸ்வீட் இருந்தாலும் ஆனால் அதிரசம் மட்டும்தான் நமக்கு ஸ்பெஷல். அந்த அதிரசம் நிறைய பேருக்கு வரவே வராது. எல்லாரும் போல் அதிரசம் பர்ஃபெக்டாக வர வீடியோ போடுறத விட நிறைய பேர் அதிரசம் வரலன்ட்டு செய்யாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் 4 அதிரசம் 50 ரூபான்னு விற்கிது. அதை விட நம்ம வீட்டில் செய்யும்போது நிறைய திருப்தியாகவும் சாப்பிடலாம், குவான்டிட்டியும் அதிகமாகும், செலவும் கம்மியாகும், ஆரோக்கியமும் இருக்கும். இந்த தீபாவளிக்கு நம்ம வீட்டில் அதிரசம் செஞ்சிடலாமா? வாங்க, ரொம்ப ஈஸி தான். ரெண்டே பொருள் சேர்த்தா போதும், பர்ஃபெக்டாக வந்துடும். உங்களுக்கு பயப்படாமல் நீங்கள் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன் போயிட்டு ஹைப் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ஹைப் பண்ணுறதால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சென்ட் ஆகும். எல்லாருமே அதிரசம் செய்ய முடியும். அதிரசத்துக்கு மாவு பச்சரிசி தான் எடுக்கணும். ஒரு கிளாஸ் மாவு பச்சரிசி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி துணியில் காய போட்டுடலாம். காய போட்டுட்டு தண்ணியே இருக்கக்கூடாது, ஆனால் அரிசியில் ஈரம் இருக்கணும். மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவு சுக்கு, ஏலக்காய், அரிசி இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்ச மாவை காத்தோட்டமாக வைக்கக்கூடாது. இதை ஒரு டப்பியில் போட்டு லைட்டாக கையில் ப்ரெஸ் பண்ணி அழுத்தி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. மாவு காயாமல் இருக்கும். எந்த கிளாஸில் அரிசி அளந்தோமோ அதே கிளாஸில் தான் வெல்லம் எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு 3/4 கிளாஸ் வெல்லம் கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இந்த வெல்லம் கூடவே மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. இது சிம்லே வச்சு மெல்ட் ஆகட்டும். கட்டிகளெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதில் இருக்க தூசெல்லாம், கல் மண் எல்லாமே ஃபில்டர் ஆகி வந்துடும். நல்ல பாகு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நுர கட்டி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கிண்ணத்தில் கொஞ்சமாக இந்த பாகை ஊற்றி பாருங்கள். பாகு தண்ணியில் கரையக்கூடாது. கையில் எடுத்தால் கையில் நல்லா எடுக்க வரணும். இந்த பாகை அப்படியே நம்ம கையில் உருட்டி போடும்போது இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இது தக்காளி பழப்பதம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு, கேஸ் ஸ்டவ் மேலே இருக்கட்டும், கேஸ் ஸ்டவ் மட்டும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஜலிச்சு வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லா மாவும் மிக்ஸ் பண்ணதும் சூடு இருக்கும்போதே ஒரு சில்வர் டப்பியில் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டன் துணி போட்டு கட்டிடுங்க. இது 3 நாள் வரைக்கும் ஊறலாம். இல்லை நீங்கள் அடுத்த நாளே கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக ஊறணும். அடுத்த நாள் மாவு நல்லா கெட்டியாகி பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், விரிசலே வராது. நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அப்படியே முழுக்கு முழுக்குன்னு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் எண்ணெயில் போட்டால் பிரியுது, என்ன பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், 2 ஸ்பூன் ரவை, 2 ஸ்பூன் மைதா அந்த மாவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு திரும்ப ஒரு நாள் ஊற வைங்க. ரவை சேர்க்கும்போது அதில் இருக்கிற எக்ஸஸ் தண்ணியும் உறிஞ்சி கெட்டியாக்கிடும். மைதாவை சேர்க்கும்போது பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெயில் பிரியறதுக்கு சான்சஸே இல்லை. கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் சேர்த்தும் இன்னும் வரல அப்படின்னா திரும்பவும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சு ஒரு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் திரும்பவும் சுட்டு பாருங்கள், பர்ஃபெக்டாக வருங்க.
இந்த மாதிரி எண்ணெயில் தட்டி போட்டு ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆனதும் அப்படியே எண்ணெயை பிழிஞ்சு எடுத்து வச்சுருங்க. சூப்பரான அதிரசம் ரெடி. இந்த 2 ஸ்பூன் மைதாவும் ரவையும் சேர்த்ததால் டேஸ்ட்டு மாறுமானா கண்டிப்பாக மாறாது. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட். அதே அதிரச டேஸ்ட்டு தான் இருக்கும். அடுத்த நாள் இந்த அதிரசம் பார்க்கும்போது பூ மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு திகட்டவே திகட்டாது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெய் ரவா லட்டு, பால் ரவா லட்டு, தேங்காய் பஃபி, ட்ரெடிஷ்னலாக நம்ம அதிரச மாவு பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறது அப்படின்ற அதிரச வீடியோ எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் செஞ்சு பழகி பாருங்கள். செய்ய முடியாதுன்னு எதுவுமே இல்லைங்க இந்த உலகத்தில். கண்டிப்பாக நம்மளாலேயே முடியும். ஆரோக்கியமான பாரம்பரிய உணவை நம்ம மறக்கவே கூடாது. ரொம்ப ஹெல்தி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.